Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவும் நான்காம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்குங்க. அதுக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து செவ்வாய் மற்றும் புதன் சூரியன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து கொள்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு சொல்லலாம், படிப்புல ஆர்வமே சுத்தமா இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது படிப்புல புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும், திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க தாராளமாக அதற்குண்டான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. அது உங்களுக்கு நல்லா சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துல உங்களுக்கு கொஞ்சம் பளு கூடுங்க. கொஞ்சம் குடும்ப சுமைகளை நீங்க உங்க தோல்ல அதிகமா தாங்க வேண்டிய சூழல்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் அதை சிறப்பாக நீங்க சமாளிக்க முடியுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல தன லாபம் உங்களது வியாபாரம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்க குழந்தைகளுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய நலனுக்காக நீ எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறுங்கிறதுனால உங்க குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ இன்னைக்கு எல்லாமே செய்யலாங்க. அதுக்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களது நண்பர்கள் மூலமாக சில காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டு முடிக்க முடியுங்க. அதனால உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்களிடம் நீங்கள் முக்கியமான சில பொறுப்புகளை ஒப்படைக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பான வகையில முடிச்சு கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுதல்களை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உங்களது நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதை நீங்கள் உருவாக்கி தருவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான டிரான்சாக்ஷனும் இன்னைக்கு சீராகுங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள் எதுவாக இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய கடன்களையும் வசூல் செய்து கொண்டு இந்த தினத்தை நீங்கள் இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க.
எனவே நிறைய ட்ரை பண்ணுங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே இருங்க. குறிப்பாக அசைய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் இது தகுந்த ஒரு நேரமாக அமைந்திருங்க. எனவே வீடு, நிலம், தோட்டம், தோப்பு போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கணும்னாலும் சரி, விற்கணும்னாலும் சரி, இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அந்த வாங்குதல் விற்குதல் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையுங்க. மனத்தெளிவு இன்னைக்கு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். உங்க தாய் வழி, அம்மா வழியில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், தாய் மாமா போன்ற உறவுகளிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் அலுவலக பணியில உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக ஒரு மன அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் இன்னைக்கு இருக்கலாங்க. புதிய வேலைகள் இன்னைக்கு சாதகமாக அமையறதுனால வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு மிஸ் பண்ணாம அட்டன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்திருக்குங்க. உங்க வீட்டுல உங்களுக்கோ இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதை நீங்க சிறப்பாக முயற்சி பண்ணுங்க. அதுக்குண்டான ஏற்பாடுகளை, பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் எதிர்ப்புகள் எத்தனை இருந்தாலும் சரிங்க, எல்லா விதமான எதிர்ப்புகளையும் நீங்கள் வந்து வெற்றிகரமாக கடந்து வர முடியுங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். பிசினஸ் பீப்புளுக்கு, வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க உங்களுடைய சோம்பேறித்தனம் காரணமாக சில பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் சுறுசுறுப்போட செயல்பட வேண்டியது அவசியம். இதுதான் ரொமான்ஸுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க காதலர் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு அது பெரிதாகாமல் நீங்கள் தடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களை சாந்தமாக வைத்திருக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ரிலாக்ஸேஷன் தருமோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அதை மட்டும் ஃபாலோ பண்ணுறது நல்லதுங்க. நடைமுறைக்கு ப்ராக்டிக்கலாக ஒத்து வராத திட்டமிடலாம் இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதன் மூலமாக உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதனால் கொஞ்சம் அதில் தடுக்கிறதுக்கான கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்காம சுறுசுறுப்பாக செயல்படும் போது தான் உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. இன்றைய தினம் எல்லோருக்கும் மிக மிக சுறுசுறுப்பான மற்றும் சோசியலான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியும். ஸோ நல்ல சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு மற்றவங்க உங்களோட பேச்சு திறமை மதிப்பாங்க. நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து நீங்க என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை நீங்க சிறப்பாக இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுக்கு நேரத்தையும் அதிக சக்தியையும் நீங்கள் செலவிடும் போது இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத விஷயங்களை நீங்க ஈடுபாடு காட்டி நேரத்தை வந்து விரயம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில வேலைகள் வந்து உங்க வாழ்க்கை துணையினோட அலட்சியத்தினால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணையை நம்பி எந்த வேலையை செய்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க.
அதனால சில பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. சில அலட்சியம் இல்லாத உங்கள் வாழ்க்கை துணையின் போக்கு காரணமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதை தவிர்க்க பிளான் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில் ஆர்வம் பெறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. நல்ல தனலாம் உண்டு. அசைய சொத்துக்கள் வாங்கலாம். அற்புதமான மங்கள யோகம் கேட்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்ம செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது அம்மா வழி சொந்த பந்தங்கள், தாய் மாமா போன்ற உறவுகளிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒற்றுமை அதிகரிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்க குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுறது நல்லது. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கள் கடந்து வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை இன்னைக்கு நீங்க உங்களுக்கு பெரிதாக எதுவும் செய்யாதுங்க. எதிர்ப்புகள் எல்லாம் நீங்க இன்னைக்கு வெற்றியாக மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்பட முடியும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரத்துல நிம்மதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு மன அமைதி பெருகும். ஏன்னா உங்களுக்கு ஆதரவு தர சக ஊழியர்கள் ரெடியா இருப்பாங்க. உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால உங்களுக்கு வியாபார ரீதியாகவோ உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாகவோ பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மனதில் இருக்கக்கூடிய சிந்தனை குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனத்தெளிவு உண்டாகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.